ICF வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ICF Chennai நிறுவனத்திலிருந்து அப்ரண்டிஸ் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் அப்ரண்டிஸ் காலி பணியிடம் மொத்தமாக 1010 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை, பதவிக்காலம் 2 ஆண்டுகள் வரை இந்த பணியானது வழங்கப்படுகிறது அப்ரண்டிஸ் முறையில். பதவியை பொறுத்த வரைக்கும் carpenter, electrician, fitter, machinist, painter, welder என பல்வேறு பிரிவுகளில் பணியிடங்கள் வழங்கப்படுகின்றன. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI முடித்தவர்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். என்ஜினியரிங், டிப்ளமோ மற்றும் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க தகுதியில்லை. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 21/6/2024 தேதி அடிப்படையில் ITI படித்தவர்கள் 15 வயது நிரம்பியவர்களாகவும் 20 வயதை பூர்த்தி அடையாதவர்களாகவும் இருக்க வேண்டும். 15லிருந்து 24 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு இந்த பணியிடங்கள் வழங்கப்படுகின்றன. அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்புல தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. அரசின் பல விதிமுறைகளும் பின்பற்றப்படும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு இல்லை. மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் தகுதியான நபர்கள் ஆவண சரிபார்ப்பின் மூலமாக சேர்த்துக் கொள்ளப்படுகின்றனர். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் pp.icfe.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் ஜூன் 21ஆம் தேதி கடைசி நாள்.